சார், நீங்கள் மாதம்பட்டி கட்சியா, ஸ்ருதி கட்சியா, இல்லை ஜாய்கிரிசில்டா கட்சியா?
ஆமா, ஓ, பெண்கள் உரிமைனா நீங்க எவ்வளோ உரிமை இருக்கு. இந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறது மட்டும்தான் நீங்க இருக்கணும் கிடையாது. ஜாய்கிரிசில்டா வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டவங்கன்றதுக்கு ரெண்டு எவிடன்ஸை போடுறாங்க சார். ரெண்டுமே வந்து வேல்யூபிள். பாலியல் குற்றச்சாட்டு வருது. பில் கிளின்டன் யாருன்னு தெரியும்? மோனிகா லெவின்ஸ்கின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு. ஒரு யூனிட்டோட போய் வீட்லயே போய் நேர்காணல் எடுக்க வேண்டிய நெருக்கடி என்ன, அவசியம் என்ன? அந்த குழந்தை தான் வந்து யார் குழந்தைன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
பட் அந்த அப்பா வந்து பார்த்தாரா? பட் அந்த அப்பா டிஎன்ஏ டெஸ்ட் கேட்குறாரு.
அப்பான்ற முடிவுக்கு வந்து Sivasankari எப்படி வந்தாங்க? உடல் பாதிப்பை பத்தி கவலை இல்லை, குழந்தைக்கு இதனால எஃபெக்ட் ஆகுமா அதை பத்தி கவலை இல்லை. எங்கேயாவது வந்து சார் ஒரு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமா வாழக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வீட்டில் நடமாடுற வந்து ஒரு பெண்ணை வந்து போட்டோ எடுத்து வச்சுப்பாங்க சார். பெண்ணுன்றது நான் சொல்றது மனைவி அல்லது கணவன். எப்படி வந்து சின்ன வீடு படத்துல வந்து பாக்கியராஜ் எப்படி சிக்கினாரோ அந்த மாதிரி இந்த சபல பேர் வழியான அதை சொல்லி தான் ஆகணும். பணம் தான் நோக்கம். நீங்க பணம் நோக்கம் இல்லைன்னு சொன்னா இவ்வளவு கட்டமைப்பு எதுக்கு
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலர் திரு சேக்குவார் அவர்கள். வணக்கம் சார்.
சார்? வணக்கம்.
சார், நீங்கள் மாதம்பட்டி கட்சியா, ஸ்ருதி கட்சியா, இல்லை ஜாய்கிரிசில்டா கட்சியா?
ஆமா, ஏன்னா எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட அரசியல் கட்சி மாதிரி ஆயிட்டு இருக்குது இல்லை?
ஆமாம் சார்.
ஆமா, ஏன்னா என்ன ஒரு இதில் இதை சொல்லிடுறேன் டக்குன்னு. நீ கட்சின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குன்னா, ஆதவர்ஜுனா வந்து எனக்கு டிஎம்கே டிஎன்ஏ தெரியும்னு சொல்லி சொன்னால நானே ஒரு ஊடகத்தில் கேட்டேன், ஏமா இந்த ஜாய்கிருஷ்ணா ஒரு குழந்தையோட டிஎன்ஏ தெரியும்னா அது ஆதவர்ஜுனாட்ட சொன்னா போதுமே, அவன் கண்டுபிடிச்சி சொல்றான், பார்த்தோன்னே சொல்லிடுவான் போல இருக்க, இது இது என்ன டிஎன்ஏன்னு சொல்லிட்டு அப்படின்னு கூட சொன்னேன்.
ம்
கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகள் வந்து மாதிரி தான் வந்து இவங்களோட செயல்பாடு இருக்கு.
இல்லை இல்லை, ஆதவ அர்ஜுனா விட இங்கே இன்னொருத்தர் இருக்காங்க, Sivasankari ஒரு
ம். ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீடியோ.
ஐயோ, அது அது அப்படியா?
அவங்க டிஎன்ஏ கண்டுபிடிச்சிட்டாங்க சார். ஆமாம், அவங்க ஜாய் கிருஷ்ணா இன்டர்வியூவில் அப்பா வந்து பார்த்தாரான்னு வேற கேட்குறாங்க.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்குது.
இது
அப்பாவே அவர் இன்னும் குழந்தைய ஒத்துக்கல, அன்னைக்கு யார் குழந்தைன்னு.
அதாவது கரெக்டு. இது எப்படி தெரியுமா சார், மண்டையை மறைச்சா மண்டையில் இருக்க கொண்டையை மறைக்க மறந்துட்டே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது இதில் தான் வந்து நீங்கள் ஊடகத்துக்கு சொல்லிட்டு ஒரு குறைஞ்சபட்ச நெறி இருக்குது, அதை எந்த இடத்துலையும் நம்ம விட்டுறக்கூடாது. நான் சொல்றது குறைஞ்சபட்ச நெறி, நீங்கள் 100% நான் சொல்லவே இல்லை. ஸோ இங்கே வந்து எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு வியாபாரம் இருக்குது தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்ல. ஸோ அந்த வியாபாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரத்துக்காகத்தான் வந்து யூடியூப்கள் நடத்தப்படுது. அதுலேயும் வந்து கொஞ்சம் வந்து நம்ம நெறிகளை வந்து நம்ம பின்பற்றலன்னா நம்ம மீது எப்படியான பார்வை இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் அடல்ட் கண்டென்ட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் ஒரு கட்டத்தில் வந்து ஷகிலாம்மா கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், கடைசியாக நான் முடிச்சுட்டு ஒரு நேர்காணலில் முடிச்சுட்டு எழுந்துக்கும் போது அவங்கள்ட்ட நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து உங்களை அம்மான்ற பார்வை வந்து பரவலாக இருக்குது. நீங்களும் கூட பேச சொல்லுங்க, என் புள்ள மாதிரி அவன் அப்படின்னு சொல்லி பேசுங்க. அந்த அம்மான்ற பார்வை இருக்குன்னு சொன்னால் பெரும்பாலும் நீங்கள் இந்த அடல்ட் கண்டென்ட் நீங்கள் எடுக்காதீங்க. அப்படியே நீங்கள் எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, ஒரு பூ கட்டுற பெண், மீன் விற்கிற பெண், இவங்கெல்லாம் வந்து மானத்தோடு வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றுறவங்க, பிள்ளைகளை காப்பாற்றுறவங்க. புருஷங்காரன் உருப்படாதவனாக இருப்பான். ஸோ அவங்ககிட்ட வந்து போராட்டம் ஒரு பக்கம், குடிகாரனாக இருப்பான். அப்படிலாம் போராடியும் வந்து பல பெண்கள், நான் சொல்கிறது வந்து உதாரணத்துக்கு தான் நான் பூ விற்கிறவங்க, மீன் விற்கிறவங்க சொல்கிறேன். இன்னும் எண்ணற்ற தொழில்கள், ஒரு கார்மெண்ட் கம்பெனியில் போய் வேலை செய்கிற பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டு ஓவர் டைம்லாம் செஞ்சுட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டு மறுநாள் காலையில் வேலைக்கு வர இப்போ எவ்வளோ இருக்காங்க. அந்த மாதிரி பெண்களை உழைச்சி முன்னேறக்கூடிய பெண்களை வந்து நீங்கள் வந்து கூப்பிட்டு நீங்கள் நேர்காணல் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் இப்போ எல்லாரும் உங்களை அம்மான்னு கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா, உங்களுக்குன்னு வந்து குடும்பம் வாரிசு இல்லைனா கூட நீங்கள் வந்து இன்றைக்கி அம்மான்னு கூப்பிட்றதுக்கு ஒரு அர்த்தமாயிரும். நாளைக்கு நிஜமாகவே நீங்கள் வேற ஒரு உலகத்துக்கு போயிருங்கன்னு நான் சொன்னேன். சொன்னது யார்கிட்ட? சகிலா கிட்ட. அவங்களும் அதை அமைதியாக வந்து அவங்க கேட்டுக்கிட்டாங்க. எந்த மாற்று எதிர்ப்பு கருத்துலாம் சொல்லாமல் வந்து சரிங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. நான் இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஊடகங்கள் நீங்கள் நடத்துகிறீங்க, குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடல்ட் கண்டென்ட் கூட நீங்கள் எடுத்து இது பண்ணுங்கள், அதில் கொஞ்சமாச்சும் நெறி வேணாமா? நான் பார்க்குறேன் இந்த Sivasankari யோட வந்து அந்த ஊடகம் தொடங்கினது நான் பார்க்குறேன், பெரும்பாலும் எல்லாமே அடல்ட் கண்டென்ட் தான் அவங்க எடுக்கிறாங்க. அதாவது சின்மயி கிட்ட வந்து வைரமுத்து என்ன பண்ணார், அது தேஞ்சி போன ஒரு விஷயம், ஊசி போன விஷயம், ஊறி போன விஷயம். அந்த பெண்ணே வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யார்? சின்மயி. அந்த அந்த பெண்ணே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நேர்காணலில் கூட நான் பார்த்தேன், இந்த பேட்டியில் வந்து சில பேர் வந்து மைக்கை நீட்டிட்டு வைரமுத்துன்னு இருக்கும்போது கேட்டால் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்னு கேட்டு கோவப்படுறதை நான் பார்த்தேன்.
ம்.
அப்போ வந்து என்னென்னா அந்த அந்த பெண்ணே வந்து அதை வந்து விரும்பலை, அந்த கேள்வியே விரும்பலை. ஆனால் அவங்கள கூப்பிட்டு வந்து பேசுறதை பார்த்தேன். அதே மாதிரி இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் அடிப்படையில் வந்து வழக்கு எடுக்கப்படல. அதுக்கப்புறம் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அந்த பாலியல் ரீதியான அந்த குற்றத்துக்கு அந்த நபருக்கு சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து இவங்க தண்டனையும் வந்து வாங்கி கொடுக்குறாங்க போல இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த பெண்ணை கூப்பிட்டு வச்சு இவங்க நேர்காணல். நான் வந்து நேர்காணல் கேட்ட தப்புன்னு சொல்ல, இவங்க எடுக்கக்கூடிய சப்ஜெக்டை பாருங்கன்னு சொல்கிறேன். ஓ, பெண்கள் உரிமைனா நீங்கள் எவ்வளோ உரிமை இருக்குது, இந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறதை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும் கிடையாது, அதையும் நீங்கள் எடுங்க, வேணாம்னு நான் சொல்லுறேன். அப்படியே கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நல்ல வழியில் உழைச்சி முன்னேறி வரக்கூடிய பெண்களை வந்து நீங்கள் வந்து சாதனையாளர்களை போய் நீங்கள் நேர்காணல் பண்ணுங்களேன். எவ்வளோ பேர் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்களே பெண்கள். இந்த இப்போ ஒரு குழந்தை வந்து வந்து கபடியில் போயிட்டு வந்து அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
கார்த்திக்.
நீங்கள் பண்ணலையே, ஏன் பண்ணல? ஜாய் கிருஷ்ணாவே போட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே ஒரு நேர்காணல் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இடைவெளி வருது.
இல்லை, அதுக்கு அந்த லெட்டர் அவங்க அனுப்பிச்ச, ஸ்ருதி அனுப்பிச்ச லெட்டருக்கெல்லாம் அவங்க மெசேஜ் லெட்டருக்கெல்லாம் வந்து அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க.
அதுதான் ஸ்ருதி ஸ்ருதி அதாவது ஸ்ருதி பிரியா வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே நீங்கள் 2 நேர்காணல் கிட்டத்தட்ட 1 மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் கூப்பிட்டு ஜாய்கிரிசில்டா வச்சு நீங்கள் ஃபுல்லாக பேசிட்டீங்க. அது எல்லாத்தையும் அவங்க கொட்டிட்டாங்க. அதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் வந்து நம்ம யார், நம்ம இந்த கல்லூரி மங்கா இருக்கான்ல யார் மாதம்பட்டி, அதை வந்து எதுவும் ரியாக்ட் பண்ணவே இல்லை.
மாதம்பட்டி ரங்கராஜன்.
அது உங்களுக்கு பெரிய தோல்வியாக நீங்கள் நினைக்கிறீங்க. 2 மணி நேரம் இவ்வளோ பேசி கூட வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, அவன் ஏன் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறான்றது எனக்கு தெரியும். ஒரு அறிவார்ந்த வழக்கறிஞராக அதை சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. என்னென்னா, நீங்கள் போய் ஊடகத்தில் எதுவும் நீங்கள் பேசாதீங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அவர் இன்ஸ்ட்ரக்ஷனில் கூட அப்படி இருந்திருக்கலாம், எனக்கு அது தெரியாது. ஆனால் ஒருத்தர் பேசாமல் இருக்கிறாங்கன்னாலே அப்போ வந்து அவங்க தேவையில்லாமல் இதை பேசி ஒரு எவிடன்ஸ் ஆக வேணாம். இப்போ பாருங்க, பேசி பேசி வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக வந்து ஜாய்கிருஷ்ணாவோட ஸ்டேட்மெண்ட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
மீடியாக்களில் பேசி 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 அது இவங்களுக்கு இவங்களே ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இப்போ கடைசியில் என்ன ஆகுது கேட்டால் முன்னுக்கு பின் முரணாக வருது உங்கள் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெக்வஸ்ட்னா ரெக்வஸ்ட் சார், கண்டெஸ்ட்னா கண்டெஸ்ட். நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண முடியாது, கண்டெஸ்ட் பண்ணிக்கிட்டே நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்
இல்லையே, மாதம்பட்டியை விட இவங்க நல்லா கிச்சடிக்கின்றாங்களே.
சார். நான் என்ன சொல்றேன்னா, கின்ற கிச்சடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிற வந்து Sivasankari தான் கிச்சடி கின்ற மாதிரி இருக்குது. இதில் எப்படி நான் சொல்கிறேன்னா, ஒரு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் பாதிக்கப்பட்டவன்ற தரப்பில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் நேர்காணல் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து ஒரு நேர்மை இருக்கு. ரைட், ஓகேங்க. பாதிக்கப்பட்ட தரப்பில் போய் இவங்க கதறாங்க, ஒரு நேர்காணல் பண்ணுறாங்க. நேர்காணலாம் முடிச்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக அவங்க வந்து நீதிமன்றம் வந்து மகளிர் ஆணையம் சொல்லிட்டு இவங்க அடுத்த கட்டமாக இவங்க நடவடிக்கைக்கு வந்து சட்டப்பூர்வ நடவடிக்கை அவங்க நோக்கி நகர்ந்து போயிட்டாங்க. அப்படியெல்லாம் போயிட்ட பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக தான் அதனுடைய நீட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அம்மா வந்து ஸ்ருதி பிரியா வந்து என்ன செய்யறேன்னா ஒரு எவிடன்ஸாக போடுறாங்க. முதல் முறையாக பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மார்ச் மாதம் வந்து எவ்வளோ நிதானம் பாருங்க ஸ்ருதி பிரியா. நான் சொல்கிறேன், நான் கூட பேசுனேன். என்ன கேட்டேன்னா, ஏன் முதல் மணிக்கு பேசாமல் இருக்கிறாங்க? முதல் மணிக்கு ஒரே ஒரு புகார் கொடுத்தா போதும், 2 பேருமே கூட தூக்கி உள்ள வைக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்னா விக்டிம், ஃபர்ஸ்ட் விக்டிமே அவங்க தான். இந்த 2 பேரால பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஸ்ருதி பிரியா, அந்த 2 பிள்ளைகள். அப்போ அவங்க நினைச்சாங்கன்னா வந்து மாதம்பட்டி தூக்கி உள்ள உட்கார வைக்க முடியும், இவங்க மேலேயும் வந்து புகார் தர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து
ஆனால் Sivasankari யோட ஜட்ஜ்மெண்ட் அப்படி இல்லையே சார்.
அதுதான் அதை தான் சொல்கிறேன்.
அவங்க ஜாகிரசாலையும் விக்டிம்ன்றாங்க, ஸ்ருதியும் விக்டிம்ன்றாங்க.
அதுதான் இல்லை அது எப்பவுமே அதுதான் இந்த பார்வை வந்து நீதியோட பார்வை எப்படி இருக்குன்னா அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு நேர்காணலில் முடிச்சிங்க, அடுத்து வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை மகளிர் ஆணையத்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் வந்து நான் கேட்டால் ஸ்ருதி பிரியா என்ன செய்யணும்னா ஒரு கடிதத்தையும் வாட்ஸ்அப் மெசேஜையும் ஒரு எவிடன்ஸாக போட்டு முகத்திரையை கிழிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, ஜாய்கிரிசில்டா வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டவங்கன்றதுக்கு 2 எவிடன்ஸாக போடுறாங்க சார்.
அதாவது
ரெண்டுமே வந்து வேல்யூபிள்.
கைப்பட எழுதுனது
ஆனால் அந்த கடிதம் என்ன சொல்கிறாங்கன்னா ஜாய்கிரிசில்டா, அது மேனிஃபெஸ்டோ, அதாவது ஸ்ரீராம ஜெயம்லாம் எழுதுவோம்ல சார், ஸ்ரீராம ஜெயம் இந்த
சார். சார் எல்லாம் வந்து பாருங்க, எனக்கு சின்ன வயசுலேயே கூப்பிட்டு போயிட்டு இது எனக்கு வந்து அதாவது என்னன்னா இதை வந்து இல்லை எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறிவார்ந்த நபர்களும் வந்து இதை அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
அது மாதிரி நம்ம ஆசைகளை எழுதுனா அது நிறைவேறதுனால அந்த பேப்பரில் எழுதின்னு இருக்காங்க.
முட்டாள்தனமானது. கைப்பட நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. அதை நீங்கள் சொன்ன மாதிரி சார் வேற ஒத்துக்கிட்டு தானே ஆகணும் சார்.
இல்லை, அது அவங்க எழுதுன்னு தான் ஒத்துக்கிறாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு எழுதல, அதை நான் எனக்கு நான் எழுதிக்கிறது
சார் எப்படி யார் என்ன சார் நீங்கள் பேசுறீங்க? நீங்கள் என்ன சார் பேசுறீங்க? அவங்க வந்து சொல்றாங்க இதெல்லாம் வந்து வேற என்ன செய்ய முடியும்? கையும் களவுமா. இப்போ அவங்க ஒரு எவிடன்ஸை போடுறாங்க, சரிங்களா? இவங்க கைப்பட எழுதின கடிதம்னு சொல்லிட்டு எழுதுல இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ எதுக்கு எழுதுனீங்கன்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லி கேட்டால், நான் ஸ்ரீராமஜெயம் எழுதுனேன்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும்? ஸ்ரீராமஜெயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்லோகனை தான் சார் எழுதுவாங்க. ஒரு 12 பாயிண்ட் போட்டு அந்த 12 பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட்டாக தான் இருக்குது. யாருக்கு ரெக்வஸ்ட்டு? யாருக்கு ரெக்வஸ்ட்டு?
மாதம்பட்டி.
மாதம்பட்டிக்கு ரெக்வஸ்ட் நேரடியாக கொடுக்கணும்னா கூட மாதம்பட்டிக்கிட்டேருந்து எனக்கு என்ன தேவை? My husband, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
ஜாய் கிருஷ்ணாவை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து Sivasankari அவங்க வீட்டுக்கே போயிட்டு நேர்காணல் பண்ணுறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டால், எங்க அவங்க வந்து டெலிவரி ஆகிட்டு இருக்கிறாங்க, குழந்தை பத்து வந்து ஒரு பச்சை உடம்புக்காரி, அவங்கள போய் எங்கேயும் நான் வந்து ஸ்டுடியோ கூப்பிட்டு வர முடியுமாங்க, அதனால நான் அங்கே போய் பேட்டி எடுத்தேன்னு சொல்லணும். அதானே சொல்லணும்.
ம்
ஆனால் நேர்காணலில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஜாய் கிருஷ்ணா வந்து இருக்கிறாங்க சொல்கிறாங்க பாருங்க. ஜாய் கிருஷ்ணா வந்து வந்திருக்கிறாங்க, அவங்க வரலமா, நீங்கள் தான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க. அப்போ வீட்டுக்கு போய் எடுக்கிற அளவுக்கு என்ன வந்து நெருக்கடி அப்படின்னு சொன்னால் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போதாம்மா நீங்கள் அவங்களே கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சார், ஜாய் கிருஷ்ணா கேட்குறாங்க Sivasankari, மேடம் நான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் மேடம் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அம்மா இப்போ தானே குழந்தை பிறந்து ஒரு 15 நாள் போட்டோமா, 10 நாள் போட்டோமா அப்படிதான் ஜென்ரலாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வீடியோ கேமராவோட வந்து ஒரு யூனிட்டோட போய் வீட்லேயே போய் நேர்காணல் எடுக்க வேண்டிய நெருக்கடி என்ன, அவசியம் என்ன? அப்போது இந்த இடத்துல ஜாய் கிருஷ்ணா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சுதிப்பிரியா வந்து வெளியிட்டு இருக்கிற அந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸுக்கு நான் வந்து அதை மறுப்பு தெரிவிக்கணும், உடைக்கணும் அதை. அப்போ நான் உடனடியாக பேசி ஆகணும். உடனடியாக அது வந்து ஏன்னா அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசும்போதாகி அவங்களுக்கு ஆதரவாக திரும்புது, எனக்கு எதிராக திரும்ப, அவங்களுக்கு ஆதரவாகவும் எனக்கு எதிராகவும் திரும்புது. கரெக்டாக நான் 16 வயசு அந்த பிரிண்ட் மீடியாவில் நான் கால் வைக்கும்போது 15 வயசு 10th முடிச்சுட்டு நான் வந்து இந்த பிரிண்ட் மீடியாவில் கால் வச்சுக்கிறேன். எனக்கு இந்த நேர்காணல், அதுக்கப்புறம் வந்து இந்த செலிபிரிட்டிகள் பேசுறது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஊர்ணவன். நான் இதில் ஒரு ஆங்கர் கேட்கும் போது அவங்களுடைய நோக்கங்கள் என்னன்றதெல்லாம் வந்து நான் என்னால் புரிஞ்சிக்க முடியும். தூர்தர்ஷன் காலத்திலேயே வந்து நேர்காணல் பண்ணதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். அந்த காலத்திலேயே நேர்காணல் எப்படி பண்ணுறாங்க, எது சரி எது தப்புன்றதெல்லாம் நான் வந்து தூர்தர்ஷன் காலத்துல நான் பயணிக்கிறேன். கேட்கறவங்களுடைய நோக்கம் என்னன்றது தெரிய வரையும் அவங்களுடைய சொந்த கருத்தை வந்து எப்படி வந்து உள்ள நுழைப்பாங்க, ஒரு நேர்காணலில் வந்து அவங்களுடைய எண்ணத்தை எப்படி வந்து வெளிப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்தில் ஜாய் கிருஷ்ணா என்ன சொல்கிறாங்க, ஒரு 3 பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். அவர் வந்து என்னை வந்து அவர் தான் சொன்னார், டைவர்ஸ் பண்ண சொல்லி சொன்னார் முதல் கணவரை அப்படின்னு சொல்லும்போது இவங்க எதிர்பார்க்கிற வார்த்தை அவங்க கிட்ட இருந்து வரல. யார் எதிர்பார்க்கிறது? Sivasankari சொல்லக்கூடிய அந்த எதிர்பார்த்த வார்த்தை அங்கே வரல. அப்போ இவங்க அடுத்தது சொல்றாங்கன்னு கேட்டா ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சிருக்காரு இல்லையா? ஃபோர்ஸ் பண்ணி, ஃபோர்ஸ்
இவங்க எடுத்து தராங்களா?
லீட் பண்றது, டிக்டேட் பண்றது.
ம்.
அவங்க நடைமுறை வார்த்தையில என்னை டைவர்ஸ் பண்ண சொல்லி அவர் சொல்லி தான் நான் டைவர்ஸ் பண்ணேன், அவர் தான் டைவர்ஸ் பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க சொல்றாங்க கேட்டா ஃபோர்ஸ் பண்ணி உங்களை வந்து இது ஒன்று. அடுத்தது இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த குழந்தைய சொல்லும் போது அப்பா வந்து பார்த்தாரா? எப்படி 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 அப்பா வந்து பார்த்தாரா?
அப்பா வந்து பார்த்தாரா?
யாரு? Sivasankari.
அதை டிசைட் பண்றது MadhampattyRangaraj சார்.
அதுதான் சார் நான் என்ன சொன்னேன், MadhampattyRangaraj வந்து டிஎன்ஏ கேட்குறாரு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து மகளிர் ஆணையம் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கு. இந்த அம்மா சிபிசிஐடி கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது அந்த குழந்தை தான் வந்து யார் குழந்தைன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. நாளைக்கே கூட அது வந்து டிஎன்ஏ டெஸ்ட் ப்ரூவ் ஆகி அது மாதம்பட்டி ரங்கராஜா கூட இருக்கட்டும். ஆனால் இங்கே வந்து ஜாய்கிரிசில்டா சொல்லலாம், என் குழந்தைக்கு அப்பா வந்து MadhampattyRangaraj சொல்ல முடியும். இந்த அம்மா சொல்றாங்க, எடுத்து பாருங்க, அந்த வீடியோ பாருங்க.
பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
அப்பா வந்து பார்த்தாரா? அப்பான்ற முடிவுக்கு வந்து Sivasankari எப்படி வந்தாங்க? அந்த குழந்தை வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் வந்து ஜாய்கிரிசில்லாவுக்கும் பிறந்ததுன்றதை வந்து இவங்க எந்த லைட் வச்சு முடிவு பண்ணாங்க?
ரொம்ப அநாகரிகமாக இப்போ பேச வேண்டாம்.
நான் எதுவும் சொல்லவே இல்லையே சார். எந்த லைட் வச்சு முடிவு பண்ணாங்க?
ம் ம்.
எந்த வெளிச்சத்தில் முடிவு பண்ணாங்க? இருட்டில் நடந்த விஷயம் சார், தப்பு இல்லையா சார்? யாரும் பேச முடியாது சார். நான் சொல்றேன், இந்த இடத்துல விக்டிம்னு முடிவு பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து விக்டிம் இவங்க தான் முடிவு பண்ணுவீங்க? நான் சொல்றேன் விக்டிம்னா மொத்த பொது மக்கள் பார்வைக்கு சொல்றேன், ரெண்டு பேரும் கல்பிரிட், MadhampattyRangaraj அண்ட் ஜாய்கிரிசில்டா. இன்னைக்கு உங்க கையில ஒரு குழந்தை இருக்கிறதுக்காக சிம்பத்திக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆக்சுவலி இதில் விக்டிம்னு பார்த்தா அந்த குழந்தை தான்
இந்த விக்டிம்னா வந்து முதல் மனைவி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் ஜாய்கிரிசில்டா கிடையாது.
ஸ்ருதி.
ஸ்ருதி பிரியா அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைகள். அப்ப நீங்க உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து விக்டிம் தான். இது எப்படி
இல்லை, இதில் ஒரு விஷயம் அவங்க கேட்குறாங்க, ஏற்கனவே கல்யாணமான ஒருத்தர் அவங்க அவங்க வழக்கு தொடுத்தாங்கன்னா நீங்கள் தான் அக்யூஸ் ஆவீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சார்? இது ஊரறிஞ்ச சார்.
ஆனால் அதுக்கு பதில் வந்து
முதல் சார் ஒரு அம்மா பேசுவாங்க, நீங்க வந்து ரொம்ப மதிப்புக்குரிய அம்மா, மூத்த வழக்கறிஞர் சாந்தகுமாரின்னு ஒரு அம்மா பேசுவாங்க, நீங்க பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் பார்த்து பார்த்து
ஒரு நிறைய ஊடகங்கள் பேசுவாங்க, அவங்க நியாயமாக இருக்கும், அவங்க கிறிஸ்டல் கிளியர் தான், கண்ணாடி மாதிரி இருக்கும், க்ளீனாக சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே கல்பிரிட். இதில் வந்து நீ ஒரு மீடியா வந்து ஊடகத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாய் கிறிஸ்டலாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஆதரவாக பேசுகிற மாதிரியும், MadhampattyRangaraj வந்து நீங்கள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ வந்து குற்றம் சொல்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருதி பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பொருட்படுத்தாத மாதிரியும் இவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க. எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்கிரிசில்டாவுக்கு வலிக்காமல் ஒரு கேள்வி கேட்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை ரொம்ப நேர்த்தியாக பண்ணுறாங்க இந்த Sivasankari. நமக்கு Sivasankari பற்றி பேசணுன்றது அவர் கிடையாது. ஆனால் நானும் பொறுத்துக்கிட்டே வந்தேன். இது எல்லாமே அடல்ட் கண்டென்ட்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான நபர்களை கூப்பிட்டு வச்சு வந்து நான் இப்போ நான் சொல்கிறேன் சார், நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். நம்ம அதை பற்றி பேச வேண்டாம்.
எந்த வகையில் நீங்கள் தனிப்பட்ட விஷயம்னு சொன்னால் இன்னொருத்தரை பாதிக்கக்கூடாது. இப்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தன் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவன் மீது வந்து புகார் கொடுக்கறதுக்கும் அந்த அம்மாவுக்கு வந்து உரிமை இருக்குது, கணவனை வந்து பாதுகாக்கணுன்றதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது.
கண்டிப்பாக அவங்க டிசைடிங்.
அவங்க டெசிஷன் அது அந்த டெசிஷனில் நம்ம வந்து உள்ளே போக முடியாது. கல்யாணம் கணவன், புள்ளானாலும் புருஷனும், வேற வழி கிடையாது. குடும்ப கௌரவம் இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அந்த புருஷனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சாங்கன்னா புகார் தர முடியும், நாளைக்கே தள்ளிட முடியும் உள்ள தூக்கி. ஆனால் அதே சமயத்தில் அவங்க நினைச்சாங்கன்னா வந்து காப்பாற்ற முடியும். அப்போ இந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க பணம் பறிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சில எவிடன்ஸ் அவங்க வைக்கும்போது, அந்த கடிதம், அந்த வாட்ஸ்அப், அந்த சாட் அதை வைக்கும்போது நீங்க என்ன செய்றீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அதை பிரேக் பண்ற மாதிரி என்ன செய்றீங்க கேட்டா பொதுமக்கள் பார்வைக்கு அது வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே போயிட்டு அப்படியே இவங்க கிட்ட போய் அவங்க வீட்டு வழியே போய் அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு ஆதரவா கேட்டு அந்த குழந்தைய ரிஜிஸ்டர் பண்றீங்க. என்னன்னு கேட்டா இது மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை தான் அப்படின்ற மாதிரி அப்பா வந்து பார்த்தாரா?
ஆனால் இந்த நேர்காணலில் அதாவது இவங்களே வழியை வந்து மாட்டிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
அதை தான் சார் சொல்றேன்
சில விஷயங்கள், சில பாயிண்ட்டுகள் வந்து அவங்களே தங்களை அக்யூஸ் பண்ணிக்கிறாங்க.
சார். இது ஏற்கனவே நான் சொல்றேன், இந்த Sivasankari கிட்ட வந்து ஏற்கனவே வந்து பேசுனதுலயே நிறைய முரண்கள் இருக்கு.
இது ரெண்டு விஷயம் வந்து
அவங்க ஏற்கனவே ஊடகங்களில் பேசுனது இருக்கு, வந்து இவங்ககிட்டயே பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடனில் இருக்கிறாரு சொல்றீங்க, அப்புறம் அவர்கிட்டயே நான் வந்து 8 லட்ச ரூபாய் கேட்டு நான் ஸ்லோகன் எழுதுனன்றீங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் என்ன கிளைம் பண்ணுறீங்க, நீங்களே நான் கோடி ரூபாய் கொடுத்தா கூட நான் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு நான் வரமாட்டேன்றீங்க.
இவங்க தான் ஒரு 5 லட்சம் ரூபா வேற கொடுத்தாங்களாம்.
அதுக்கப்புறம் நான் 8 லட்ச ரூபாய் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஸ்லோகன் எழுதுனன்றீங்க. எதுக்காக அந்த ஸ்லோகன் எழுதுனீங்க? எதுக்காக அதை எழுதுனீங்க? மேனிஃபெஸ்டோ எதுக்காக எழுதுனீங்க சார்?
ஏன் ஒரு வீட்டுக்காரர்கிட்ட நான் வாங்க முடியாதா? என் ஹஸ்பண்ட் தானே அப்படின்றாங்க சார்.
அது சார் நான் என்ன சொல்கிறேன்னா சார், மீண்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் இருங்க, அது இருங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்னோட கணவர்கிட்ட வாங்குறதுல எனக்கு என்ன தயக்கம்?
கண்டெஸ்ட்னா கண்டெஸ்ட், ரெக்வஸ்ட்னா ரெக்வஸ்ட். நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிடுறீங்க, சட்டப்பூர்வமாக நீங்கள் வந்து யுத்தத்துக்கு போயிடுறீங்க. இது எதுக்குன்னு கேட்குறேன், இது எதுக்கு இந்த ஊடகங்களை வந்து உட்காந்து பேசி உளவியல் ரீதியாக வந்து நீங்கள் வந்து மாதம்பட்டி ரங்கராஜா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், அவங்க மனைவியாக இருக்கட்டும், எதுக்கு?
இது மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்கிறதுக்காக பண்றேன்.
இப்போ புரியுதுங்களா? மக்களுடைய பார்வை வந்து மாதம்பட்டி
ஜாய் கிறிஸ்டல்டா ஒரு அப்பாவின்னு காட்டிக்கவா?
ஜாய்கிருஷ்ணா வந்து அப்பாவினை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏமாத்திட்டான், துரோகம் பண்ணிட்டான், அவங்க வாழ்க்கையை நாசமாக்கிட்டான்னு சொல்லி பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
இல்லை, அவங்களோட கன்ஃபெஷன் கொஞ்சம் ஒரு வார்த்தை சொல்றாங்க.
நானா உன் குடும்பத்தை கெடுத்தேன், அவர் தானே என்கிட்ட வந்தாரு.
ம் சார், நான் சரி சார், இல்லை நான் இல்லை சார், நான் சொன்னேன் சார், நான் சொன்னேன் இன்னும் ஒரு 4 பேர் விருப்பப்பட்டாங்கன்னா வந்துட முடியுமா சார்?
நான் உன் குடும்பத்தை வந்து கெடுத்தனா? நான் வந்தேனா? மாதம்பட்டி தானே என் விருப்பப்பட்டு வந்தாரு என்கிட்ட.
நான் கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். விருப்பப்பட்டு வந்தாலும் நீங்கள் செருப்பால் அடிச்சு தொத்தி இருக்கணும் சார். நீங்கள் வந்து ஒரு குடும்பத்தோடு இருக்கீங்க, நீங்களே சொல்கிறீங்க அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணதால தான் நான் வந்து டைவர்ஸ் பண்ணான்றீங்க. நான் ஏற்கனவே அந்த எண்ணத்தில் நான் இருந்தேன். அந்த எண்ணத்தில் இருக்கும்போது கேட்டால் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னார், அதனால் நான் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது அப்போ Sivasankari உள்ள நுழைஞ்சு சொன்னால் ஃபோர்ஸ் பண்ணாரு அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. ஃபோர்ஸ் பண்ணார்ல, உங்களை ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சுட்டாருல. நீங்கள் நேர்காணல் எடுத்து பாருங்க, நேர்காணலில் வந்து Sivasankari யோட அந்த விஷமத்தனம் இருக்குது, அந்த பாய்சனிங் இருக்குது சார். நீங்கள் பாருங்க எடுத்து, நானும் முழுசும் நான் பார்க்குறேன். முதல் நேர்காணலை ரைட் அப்படி, இந்த நேர்காணலை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரேம் பண்ணுற வேலை நடக்குது. ஜாய்கிரிசில்டா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறாங்க, பச்சை உடம்புக்காரி, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் முடியல. இவ்வளோ எமோஷனலாக பேசக்கூடிய ஒரு பெண்ணை போய் நீங்கள் வீட்லேயே நேராக போய் நேர்காணல் பண்ணுறீங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான உளவியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண்ணுக்கே பாதிப்பு தான். யாருக்கு? ஜாய்கிரிசில்லாக்கு. அதை நீங்கள் செய்கிறீங்க, செய்ய வேண்டிய நிர்பந்தம் என்ன, கட்டாயம் என்ன? அம்மா ஒரு 10 நாள் போட்டோமா நான் வரேம்மா, அடுத்தடுத்து நிறைய வந்து அடல்ட் கண்டென்ட் நிறைய குவிஞ்சு போயிருக்கேன்ட்ட, என்ன இன்னொரு 10 நாள் கழிச்சு நான் வரேன்னு சொல்ல வேண்டியதானே. ஆனால் சரி நீங்கள் போகிறீங்க, அவ்வளோ எமர்ஜென்சி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. எமர்ஜென்சி என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ருதி பிரியா கிட்ட இருந்து அவங்க வந்து ஒரு எவிடன்ஸை போட்டிருக்காங்க, இதை பிரேக் பண்ணணும், மக்கள் மத்தியில் இது பேசப்படுது, இப்போ நான் வந்து ஒரு நேர்காணல் கொடுக்கணும், இல்லை நீங்கள் வந்து வந்தீங்கன்னா வந்து அப்போ இது வந்து பேசிட்டு செய்கிறது தானே. உடல் பாதிப்பை பற்றி கவலை இல்லை, குழந்தைக்கு இதனால எஃபெக்ட் ஆகுமா அதை பற்றி கவலை இல்லை. அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் என்ன ஃப்ரேம் பண்ண பார்க்குறாங்கன்னா இந்த அம்மா வந்து ஃப்ரேம் பண்ணாங்க. இதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ரொம்ப இந்த வீடியோ பார்க்குறவங்க இருக்கு. நாமளும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், கணவன் மனைவியாக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சார் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு, ஒரு வரலாறு சொல்கிறேன். பாவம் அதெல்லாம் இந்த Sivasankari தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு இல்லைல்ல. பில் கிளின்டன் மேலே வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வருது. பில் கிளின்டன் யார் தெரியும்? மோனிகா லெவின்ஸ்கின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு. அது பெரிய அளவில் அவர் வந்து அவருடைய ஆட்சி அதிகாரம் எல்லாமே பெரிய அளவில் டேமேஜ், இமேஜ் வந்து டோட்டலாக காலியாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய அளவில் இன்றைக்கி MadhampattyRangaraj விட ஒரு 100 மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து உலகம் முழுவதும் வந்து பில் கிளின்டனுக்கு பெரிய பாதிப்பாகுது. மனைவி வந்து ஹிலாரி கிளின்டனுக்கு வந்து ஒரு புயல் வீசுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து செக்ஸுவலான வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ அந்த குற்றச்சாட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எவிடன்ஸாக அவங்க போடுறாங்க. அதாவது வந்து பாலியல் ரீதியான வந்து தொடர்பு இருந்ததுன்றதுக்கு ஒரு எவிடன்ஸை ஒன்று அவங்க போடுறாங்க. அந்த எவிடன்ஸை போட்ட உடனே நான் கேட்டேன்னா கிட்டத்தட்ட அது ப்ரூவ் ஆகிற மாதிரி இருக்குது அந்த எவிடன்ஸ். அப்போது டி ராஜேந்தர் ஒரு கருத்து சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணன் வந்து உங்களுக்கு தெரியல, அண்ணனை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு அக்மார்க்கு வந்து ஆம்பளை, ஒரு என்ன சொன்னால் வந்து ஏகபத்தினி விரதம், எல்லா டிக்கும் பண்ண முடியும்னா அது டி ராஜேந்தர் மட்டும்தான் பண்ண முடியும். அவருக்கு தான் அந்த கருத்தை சொல்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்குது. அந்த வகையில் அவர் வந்து ஒரு கருத்து சொன்னார். என்னன்னு கேட்டிங்கன்னா, பில் கிளின்டன் வந்து ஒரு ஒரு பாலியல் குற்றவாளினா அதை விட மிகப்பெரிய குற்றவாளி யாருன்னு கேட்டா இந்த பெண் தான்றார். ஏன்னா அவங்க போட்ட எவிடன்ஸ் வச்சு அதை சொல்றாரு. அதுக்கு என்ன பொருள் தெரியுமா சார்? அவங்க என்ன எவிடன்ஸ் போட்டாங்க தெரியுமா? அந்த மோனிகா லெவன்ஸ்க்கு பில் கிளின்டன் யூஸ் பண்ண அந்த இன்னர் இருக்குல்ல, ஜட்டி, அதை வந்து எவிடன்ஸாக போட்டாங்க.
ம் ம் ம்
இதை பாருங்க, இதுதான் வந்து பில் கிளின்டனோட ஜட்டி. இதில் வந்து டெஸ்ட் பண்ணீங்க, யாருடைய இந்திரியங்கள் இருக்குன்றதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ ப்ரீ பிளான்டு பாருங்க. இந்த மாதிரி யாராவது ஒரு எவிடன்ஸை போட முடியுமா? அதுக்கு தான் அண்ணன் டி ராஜேந்திரன் தான் சொன்னார், யாருமே கருத்தை சொல்ல வரல, துணிஞ்சு சொன்னார். கேட்டீங்கன்னா உண்மையிலேயே பில் கிளின்டனே வந்து பாலியல் குற்றவாளினா அதை விட பெரிய குற்றவாளி யாருன்னு கேட்டீங்கன்னா மோனிகா லெவன்ஸ்கி தான்.
மோனிகா லெவன்ஸ்கி
ஏன்னா ஒரு நம்பிக்கையோட பழகி இருந்தால் கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜட்டியை வந்து நீங்கள் பாதுகாத்து வச்சுங்க பார்த்தீங்கன்னா அந்த அசிங்கம் தானே அது. அந்த ஜட்டின்றது வந்து ரெண்டு பேருடைய இந்திரியம் அதில் இருந்தால் கூட அதை வந்து நீ பாதுகாத்து வச்சப்பார் ஒரு ஆதாரமா. அப்போ உங்ககிட்ட எந்த அளவுக்கு நீ வந்து திட்டமிட்டு நீ வந்து அவனை வீழ்த்த பார்த்துருக்கிற அது தெரிய வருதுங்களா? ஒன்று. இப்போ இந்த இடத்துல வருவோம். இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு எவிடன்ஸை வந்து போடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் வந்து இந்த சேட்டிங் வந்து நீங்கள் வந்து எவிடன்ஸாக போட்டிருக்காங்கன்னு சொன்னால், இது வந்து என் ஃபோனில் எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு காது சின்ன வயசில் மொட்டை அடிச்சு காது குத்திருக்காங்களா சார்?
குத்திருக்குங்க சார்.
எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் 3 முட்டை இன்னும் அடிச்சாங்க சார். 3 முறையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முறை காது குத்துனாங்க சார். ரெண்டாவது மூணு முட்டை திருத்தணிலேயே எங்கேயோ வந்து மொட்டை அடிச்சாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன், அந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு வார்த்தை என்னென்னா, சாய்க்கு செல்லாம் இவங்க வந்து உச்சி கொட்டி அப்படியே ஆச்சரியமா எப்படி இந்த எஃபெக்ட் முகத்தை Sivasankari வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து MadhampattyRangaraj என்னுடைய போனை எடுத்து, எது என்னுடைய போன் எடுத்து அவர் வந்து ஸ்ருதி பிரியாவுக்கு வந்து செய்தி அனுப்புனாரு, என்னுடைய போன் எடுத்து டைப் பண்ணி அனுப்புனது, இதுக்கு என்ன எவிடன்ஸு அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த மேனிஃபெஸ்டோ கேட்டால் அது நான் ஸ்லோகன் எழுதினேன், நான் என் வீட்டில் என் டைரியில் நானே எழுதிக்கிட்டாது அது சரிங்களா? அதை யார் போட்டோ எடுத்திருப்பா? அதை நம்ம கேட்கணும்ல அந்த இடத்துல.
கண்டிப்பாக.
சரிம்மா, இதை வந்து பார்த்தீங்கன்னா உன் போனை எடுத்து அவர் வந்து இங்கேருந்து டைப் பண்ணி அனுப்பிட்டாருமா. இப்போ இதை போட்டோ எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தானே போட்டோ எடுத்திருப்பாரு இல்லை? அவரே போட்டோ எடுத்து இதை அனுப்பிட்டாரா?
அந்த
கொஞ்சமாச்சும் வந்து மண்டையில் கொஞ்சமாச்சும் அதுதான் இந்த நேர்காணல் பார்த்தீங்கன்னா, நேர்காணல் நேர்மையான காணல் இல்லை, நேர்காணல் நேர்மையான காணல் அடுத்தது கேட்டால் இந்த போட்டோ எடுத்து அனுப்புனது யாரு சார்? ரைட், இப்படி கூட இருக்கட்டும். அதுக்கு ஒரு பதில் என்னன்னு கேட்டா, அதுக்கு ஒரே எவிடன்ஸ் கேட்டா, அவர் தான் இங்கிருந்து அனுப்புனாருன்றதுக்கு எவிடன்ஸ் கேட்டா, அன்னைக்கு டேட்டுக்கு இவர் இங்க இருந்தாரு. எங்க இருந்தாரு?
அந்த ஏப்ரல் 12 to 17
இருந்தார். அதுக்கு எவிடன்ஸ் இது பாருங்க, அது பாருங்க, நான் போட்டோ எடுத்துக்கிறேன் பாருங்க. எங்கேயாவது வந்து சார் ஒரு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமாக வாழக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வீட்டில் நடமாடுற வந்து ஒரு பெண்ணை வந்து போட்டோ எடுத்து வச்சுப்பாங்க சார். பெண்ணுன்றது நான் சொல்றது மனைவி அல்லது கணவன் யாராவது போட்டோ எடுத்து வைப்பாங்க சார். இப்போ நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வீட்டில் இருக்கிற மனைவி வந்து போட்டோ எடுக்கலாம், அவங்க தான் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்களா?
இல்ல, அதுக்கு அவங்க ஒரு அர்த்தம் கற்பிக்கிறாங்க. என்னன்னா, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரிய வரும், ட்ரிகர் ஆகும், என் மேல ட்ரிகர் ஆகும், அதனால இதெல்லாம் நான் உஷாரா எடுத்து வச்சிருக்கேன்.
அங்கே தான் பாயிண்ட் இருக்கு, அங்கே தான் பாயிண்ட். ஆல்ரெடி அதனால நான் சொல்கிறேன், ஆல்ரெடி ப்ரீ பிளான்டு. அவங்களுக்கு இந்த ஜாய்கிருஷ்ணாக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. திட்டமிட்டு எப்படி வந்து இதில் எப்படி வந்து சின்ன வீடு படத்தில் வந்து பாக்கியராஜ் எப்படி சிக்கினாரோ அந்த மாதிரி இந்த சபல பேர் வழியான அதை சொல்லி தான் ஆகணும். பெண் சபல பேர் வழியாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசுனதுல ஒன்றுமே கிடையாது சார்.
நம்ம அதுல பேசுறதுல ஒன்றும் இல்லையா சார்?
நம்ம யாராக இருந்தாலும் சார், நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், ஸ்ருதி பிரியான்ற வந்து அந்த ஒற்றை பெண்மணி இந்த ரெண்டு குழந்தைகளுக்காக தான் நம்ம பேசுகிறோம்.
அவன் உத்தம புத்திரன் தான் அவன். இதுனா இருக்கு
இங்கே இவனும் கல்பிரிட்டு, இதுவும் கல்பிரிட், ரெண்டும் கல்பிரிட். அந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். இது வந்து திட்டமிட்டு கிட்டத்தட்ட இது வந்து அதனால தான் நான் அந்த பச்சைக்கிளி முத்துச்சரம் படத்தை நான் சொல்கிறேன். திட்டமிட்டு பிளான் பண்ணாதான் ஒரு மனிதன் வந்து தன் வீட்டுக்கு வர்றதை கூட வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறீங்க. அதுக்கு என்ன ரீசன் கேட்டால், என்ன ஃபியூச்சரில் என்ன வந்து ட்ரிகர் பண்ணுவாங்கன்றதுக்காக. என்ன ட்ரிகர் பண்ணுவாங்க? என்ன லாங்குவேஜ்? என்ன ட்ரிகரு?
சார். எனக்கு இதுல ஒரு சந்தேகம் சார்.
இப்போ எனக்கு சந்தேகம் என்னன்னா, உங்கள் சந்தேகம் இருக்கட்டும், எனக்கு சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து மாதம்பட்டி ரங்கராஜை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து வீழ்த்துறதுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் இந்த Sivasankari யும் ஒரு நபராக இருப்பாங்களோன்ற அந்த சந்தேகம் இப்போ எனக்கு வருது. ஏன்னா இந்த நேர்காணலை ஒரு முறைக்கு 3 முறை நான் பார்க்கும்போது அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கை, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நேர்மையான காணலாக இல்லை, நேர்காணல். இது வந்து மாதம்பட்டி ரங்கராஜை வந்து கல்பிரிட்டுன்னு சொல்லணும், கரெக்ட். அதே சமயத்தில் நீங்கள் வந்து விக்டிம். யார் விக்டிம்? ஜாய்கிருஷ்ணா விக்டிம். அப்படியே போகிற போக்கில் அவங்களும் ஒரு விக்டிம். இப்போ புரியுதுங்களா? இப்போ நோக்கம், இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு எவிடன்ஸை உடைக்கிறதுக்கு இந்த நேர்காணல். இப்போ நான் கேட்குறேன், இன்னும் எவ்வளவு போட்டோ இவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. அதனால தான் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வாயே திறக்க முடியல. ஏன்னா ஒரு மனுஷன், சராசரி மனுஷன் வீட்டில் நடக்கிறதையே நீங்கள் வந்து போட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆமா இருக்கலாம்ல.
அப்ப அந்தரங்கம் உள்ள ஏதோ இருக்கும்.
மாதம்பட்டியோட வந்து
எனக்கு குணா அந்த குணா படத்துல கமல் படம் தெரியுமா, அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. ஐயோ அசிங்கம் அசிங்கம், எங்க திருமணம் அசிங்கம் அப்படின்ற மாதிரி.
அதுதான் அப்ப மாதம்பட்டி ரங்கராஜோட சுத்திட்டே வந்தா எப்படி இருக்கும் கேமரா அப்படி.
சுத்தி
இப்போ புரியுதுங்களா சார்? அந்த அமைதி, பொறுமை, அதை பொறுமையா இருந்து அவங்க வந்து அணுகிற விதம்
கண்டிப்பா இது எவ்வளவு மன கஷ்டத்துக்கு வேற ஆளாயிருப்பாங்க.
கவனிக்கணும். அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுலாம் கரெக்டா இருக்கா? இப்போ ஸ்ருதி பிரியா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கரெக்டா இருக்கா? பணம் தான் நோக்கம், நீங்கள் பணம் நோக்கம் இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ கட்டமைப்பு எதுக்கு? எதுக்கு இந்த ஒப்பாரி இந்த மீடியாக்கள்ல? என் கேள்வி அதுதான். Sivasankari வந்து இங்கே வந்து இதுல இருந்து என்ன நேர்மையாக இங்கே நடந்துறீங்க? நேர்மையான காணல்னா இங்கே வந்து நீங்கள் இந்த நேர்காணலை இந்த தேதியிலேருந்து ஒரு 10 நாள் தள்ளி போடுறீங்க. ஏன்னா இப்போதான் குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் நீங்களே சொல்றீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டென்சிவ், அதான் ஐசியூவில் இருந்தா இருக்காங்க, என்ஐசியூ இல்லை என்ஐசியூவில் இருந்தாங்கன்றதை இவங்களே சொல்கிறாங்க.
சிம்பத்தி வேற.
இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். நான் சொல்ல வருது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட நீங்கள் விக்டிம் சொல்லுங்கள். ஜாய்கிரிசில்டா இதில் விக்டிம்ஸ் அது அப்படியே கூட இருக்கட்டும் சார். ஜாய்கிரிசில்டா விக்டிமாக இருக்கட்டும், வந்து சுதிப்பிரியா விக்டிம், இது எல்லாமே டிசைட் பண்ணுறது கோர்ட் இருக்குல்ல, கோர்ட்டு தானே டிசைட் பண்ணணும். குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்பான்ற முடிவுக்கு வந்து Sivasankari வர வேண்டிய கட்டாய நெருக்கடி என்ன? என்ன நோக்கம்? அப்பா வந்து பார்த்தாரா? இங்க டிஎன்ஏ டெஸ்ட் வேணும்னு கேட்கிறாரு ஒருத்தர். முதல் கணவனை விட்டு விட்டு என்னோடு வந்தவள் என்னையை விட்டு விட்டு வேற ஒரு ஆணோட போயிட மாட்டாளா அப்படின்னு. இந்த Sivasankari ஏன் இன்னும் அந்த கபடி விளையாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணிட்டு வந்திருக்கா குழந்தை, ஏன் போய் எடுக்கல? இந்த Sivasankari இந்த ராதாரவியை போய் நேர்காணல் பண்ணும்போது ராதாரவி எழுந்து போங்கன்ட்டார். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த குழந்தை எனக்கு தான் பிறந்ததுன்னு சொன்னா நான் ஏற்றுக்கிறேன். நான் காரணம் என்னன்னு இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா?